வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் அண்ணாமலை வந்து விவசாய நிலம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பிரச்சனை பண்ணாங்க. மாரிதாஸ், சவுக்கு சங்கர், கல்யாண்ராமனு, கிஷோர் கேசாமி இவங்கெல்லாம் எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை நாலரை கோடிக்கு வாங்கிட்டாரு, திமுகவோடு மறைமுக கூட்டணி வச்சிருக்காரு, திமுக சப்போர்ட்ல தான் இவ்வளவு ஒரு சலுகை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அடிச்சு விட ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுத்தாரு. என்னன்னா, என்னுடைய சேவிங்ஸ், என்னுடைய மனைவியுடைய சேவிங்ஸ் மற்றும் பேங்க்ல லோன் போட்டு தான் இந்த விவசாய நிலத்தை வாங்கியிருக்கேன். கவர்மெண்ட் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நிலத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும், மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது வேற ஒரு மதிப்பு இருக்கும். அண்ணாமலை வாங்கிய நிலம் வாங்கின மதிப்பு இருக்குல்ல, அது மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு இருந்துச்சோ அது முன்னாடி தான் வாங்கியிருக்காரு. நாலரை கோடி தான் அந்த இடத்துல கோயம்புத்தூர்ல உள்ள இன்டீரியர் கிராமம், அங்கே அவ்வளவுதான் மதிப்பு இருக்கும். அண்ணாமலை அதுல எந்த ஒரு முறைகேடும் பண்ணலை அப்படிங்கிறது உறுதியானுச்சு. அப்ப அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. என்னன்னா, என்னுடைய குழந்தைகளுடைய ஃபியூச்சருக்காக சில விஷயங்களை நான் இப்ப பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா அண்ணாமலை அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருந்தாரு. பொருளாதார ரீதியாக குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன், அதனால நாங்கள் சில விஷயங்களை முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உண்மையை அப்படியே போட்டு உடைச்சாரு. இதை நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நிறைய பொலிட்டீஷியன் என்ன வேலை பார்க்குறாங்கன்னே தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அரசியல்வாதியாக தான் இருப்பாங்க. ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு அவங்களுடைய சொத்து மதிப்பு மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கும். என்ன வேலை பார்க்குறாங்கன்னே தெரியாது, ஆனால் சொத்து மதிப்பு மட்டும் எப்படி உயர்ந்துச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். அந்த கேள்வியெல்லாம் அண்ணாமலை கிட்ட தேவையே இல்லை. ஏன்னா அவர் ஒரு பக்கத்து பொலிட்டீஷியனாகவும் இருக்காரு, இன்னொரு பக்கத்து நார்மல் பீப்புள் எப்படி இருப்பாங்க, தங்களுடைய குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அரசு பதவியில் உட்காந்து அதில் ஃபோர்ஜரி பண்ணி கமிஷன் அடித்து குடும்பத்துக்கு சொத்தாக சேர்க்கறது தான் தப்பு, உழைச்சி சம்பாதிக்கிறது தப்பு கிடையாது. அண்ணாமலை ரெண்டாவது கேட்டகரி. அதை சில பேர் வந்து விமர்சனம் பண்ணி அவர் இவ்வளவு டிரான்ஸ்பரண்டாக இருந்தோம் பத்து வருஷத்துக்கு தன்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பொது வெளியில் வச்சாரு அண்ணாமலை. யாருமே பண்ணது கிடையாது. இவ்வளவு பண்ணியும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் மேல இருக்கக்கூடிய வன்மத்தின் வெளிப்பாடாக என்னென்னமோ அடிச்சு விட்டாங்க. அண்ணாமலை டிரான்ஸ்பரண்டா இருந்ததை நம்ம பாராட்டணும். தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நான் சில விஷயங்களை பிசினஸ் ரிலேட்டடாக சில விஷயங்களை பண்ண விரும்புகிறேன், அது பேங்க்ல லோன் போட்டு என்னுடைய சேவிங்ஸ் என்னுடைய மனைவியுடைய சேவிங்ஸை வச்சு தான் நான் பண்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார்ல. கிட்டத்தட்ட அதற்கு ஈக்குவலாக இப்போ சுரேஷ் கோபியும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, ஒரு விஷயம் பேசியிருக்காரு. சென்ட்ரல் மினிஸ்டர் சுரேஷ் கோபி இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தேர்தலில் போட்டியிட்ட சமயத்திலையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், நான் மினிஸ்டராக விரும்பலை அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் பாஜக தலைமை என்னை மினிஸ்டர் ஆக்குனாங்க. ஏன்னா கேரளா மக்கள் ஒரு எம்பியை வந்து பாஜகல இருந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாஜகவை கேரளா மக்கள் நம்பி முதன்முறையாக ஒரு எம்பியை bjp க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் கேரளா மக்களுக்காக கேரளாவிலிருந்து ஒரு மினிஸ்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய மினிஸ்டராக மோடிஜி வந்து செலக்ட் பண்ணாரு. ஆனால் எனக்கு என்னுடைய கெரியரையும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்துச்சு.
படத்தில் நடிக்கணும், அதன் மூலமாக எனக்கு ரெவன்யூ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைப்படுறேன் ஆசைப்பட்டேன். ஆனால் மினிஸ்டராக வந்ததுக்கப்புறம் ஒரு எம்பியாக இருந்திருந்தேன்னா என்னுடைய கெரியரையும் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன், என்னுடைய தொகுதியை மட்டும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பேன், ரெவன்யூ எனக்கு கிடச்சிருக்கும் நடிக்கிறதுனால. ஆனால் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் நிறைய வேலைகள் எனக்கு இருக்கிறதுனால என்னால் நடிக்க முடியலை, அதனால எனக்கு எந்த ரெவன்யூ இப்போ இல்லை. எம்பி பதவிக்கு மினிஸ்டருக்கு என்ன சேலரியோ அந்த சேலரி தான் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காருங்க. அதனால என்கிட்ட இருக்கக்கூடிய மினிஸ்டர் பதவியை சதானந்தன் மாஸ்டருக்கு வந்து கொடுத்தா, என்னையை ரிலீவ் பண்ணிட்டு அந்த போஸ்ட்ல இருந்து அவருக்கு கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதெல்லாம் புதுசு. நீங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது கவுன்சிலர் ஆனா கூட அதிலிருந்து ஏதாவது ஊழல் பண்ண முடியுமா அப்படிங்கிற கூட்டம் தான் அதிகம். மினிஸ்டரா இருக்காரு அவரு, மினிஸ்டர் பதவி வேண்டாம், நான் வந்து நடிச்சு சம்பாதிக்க வந்து ஆசைப்படுறேன், ஏன்னா என்னுடைய குழந்தைகள், அதே தான் சொல்றாரு, என்னுடைய குழந்தைகளுக்கான ஃபியூச்சரை நான் வந்து கட்டமைக்க வேண்டியது இருக்கு, அதனால எனக்கு பண தேவைகள் இருக்கு, என்னுடைய பணத்தை நம்பி சில பேர் இருக்காங்க, அவர்களுக்காக நான் வந்து நடிக்கணும், அதனால எனக்கு ரெவன்யூ வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இவரும் டிரான்ஸ்பரண்டா இருக்காரு பாருங்க. நினைச்சிருந்தா சென்ட்ரல் மினிஸ்டர் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் அடிச்சா கூட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை சேர்க்க முடியும். அந்த பக்கத்துலாம் போல பார்த்தீங்களா? அதுதான் B J P party with difference அப்படின்னு bjp யை ஏன் சொல்றோம்? இத்தனை வருடங்களாக லெவன் இயர்ஸா மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்ல முடியுதா? பாஜக எம்பிக்கள் மீதோ இல்லை பாஜக மினிஸ்டர்கள் மீதோ பாஜகவுடைய ஹெட்டா இருக்கக்கூடிய மோடிஜி மீதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்க முடியல. ஏன்னா இது மாதிரியான நபர்கள் இருக்காங்க. மினிஸ்டர் போஸ்ட் வேண்டாம், எனக்கு ரெவன்யூ வேணும், நான் நடித்து என்னுடைய தொழிலை பார்த்து என்னுடைய தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு நான் வந்து நடித்து அதன் மூலமாக சம்பாரித்து நான் என் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்பரன்சி தான் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும் பொலிட்டீஷியன்ஸ்க்கு. அண்ணாமலை கிட்ட இருந்துச்சுல, அப்படியே சுரேஷ் கோபிட்டையும் இருக்கு பாருங்க. டெஃபினட்டாக பாராட்டப்பட வேண்டிய நேச்சர் இது. வில்சன் இருக்காருல்ல, திமுகவுடைய எம்பி, திமுகவுடைய வழக்கறிஞர் வில்சன் சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா வில்சன், தமிழக அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ண அருணா ஜெகதீசன் அவர்களுடைய கமிஷன் இருக்குல்ல, ஒரு நபர் ஆணையத்தை தமிழக அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ணாங்க இந்த கரூர் ஸ்டாம்பேடு தொடர்பாக விசாரிப்பதற்கு. அதுல சுப்ரீம் கோர்ட்டு கையே வைக்கல, அதை டச் பண்ணவே இல்லை, அது அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வில்சன் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஆனா சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த தீர்ப்பு விவரத்தை எடுத்து முழுவதுமாக படிக்கும்போது அதுல ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னா, தமிழக அரசாங்கம் நியமித்த அருணா ஜெகதீசன் அவர்களுடைய கமிஷன் இருக்குல்ல, கமிட்டி, அந்த கமிஷனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. மறு உத்தரவு வரும் வரை அந்த ஒரு நபர் ஆணையத்தை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு இவ்வளவு தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் வெளியில வந்து பிரஸ் மீட்ல சுப்ரீம் கோர்ட்டு அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அந்த கமிட்டி மீது எந்த ஒரு டச்சும் பண்ணல, அவங்க மேலெல்லாம் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல, அது தொடர்பாக எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்கல அப்படின்னு ஏன் மாத்தி பேசினாரு வில்சன் அப்படின்னு இப்ப பாஜக, அதிமுக, தாவேக்காலாம் திமுகவை டேக் பண்ணி கொஸ்டின் கேட்கறாங்க. இப்ப இந்த விவகாரம் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.